பாரத தேசத்தின் கௌரவ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகை இப்பொழுது இடம்பெறுகின்றது. கொழும்பு ஏழில் அமைந்திருக்கின்ற சுதந்திர சதுக்கத்தில் அவருக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு வைபவம் சிறந்த முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றது. அவர்கள் உட்பட உயர்மட்ட குழுவினரும் இங்கே ஒன்று கூடியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் இந்திய தேசத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டது யாவரும் அறிந்த விடயம். அதன் பின்னதாக விடுக்கப்பட்ட அழைப்பின் பேரிலே பாரத தேசத்தின் கௌரவ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றினை இலங்கைக்கு மேற்கொண்டிருக்கின்றார். நூற்றாண்டு கால நட்புறவை, அந்த உறவை உறுதிப்படுத்துகின்ற வகையிலே இந்த விஜயம் அமையும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே பாரத தேசத்தின் கௌரவ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது கொழும்பு ஏழில் அமைந்திருக்கின்ற சுதந்திர சதுக்கத்துக்கு வருகை தருவதை நீங்கள் காண்கின்றீர்கள். சுதந்திர சதுக்கத்தில் இப்பொழுது இடம்பெறுவதை நீங்கள் திரையில் காண்கின்றீர்கள். පිරිනැමෙනවා ඇති.
We will now witness the gun salute.
இந்திய பிரதமர் அவர்களுக்கான பத்தொன்பது மரியாதை வேட்டுக்கள் இப்பொழுது தீர்க்கப்படுகின்றன.